50,000 ரூபா பெறுமதியான இந்த 32 இன்ச் டிவி வாங்கினீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து சூப்பர் சோனிக்கின்ற வால் ஃபேன் அல்லது stand fan, double burner gas cooker, green லைஃப்ன்ற ஒரு மின் கேத்தல் இவ்வளவு வந்து இலவசமாக கிடைச்சிருக்கு.
மேலதிகமாக வந்து உங்களுக்கு ஒரு டபுள் பர்னர் கேஸ் உண்டு, ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, ஸ்பீக்கர் உண்டு, கேட்டில் 1.8 கேட்டில்.
TV, washingmachine, fridge எது வாங்கினாலும் offer offer offer.
Price 92,500 ரூபா.
ஓகே,
நாங்கள் 8990 ரூபா போட்டு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம், ஒரு கேட்டில் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம், ஒரு கேட்டில் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம்.
இது ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று ஃப்ரீயும் கேத்திலும் ஃப்ரீயாக கிடைக்குது.
பேட்டரிகளுக்கு பேர் போன நாடு வந்து இந்தோனேசியா. இந்தோனேசியா வந்து ஓன் கம்பெனி. அதே பேட்டரி 100 வாட்ஸ் பவர் 12, ஒரு பேட்டரி வந்து 12 மணி தான் இருக்கும். 80 மீட்டர் அடி ஆழத்துக்கு போகும்.
ப்ளஸ் உங்களுக்கு இலவசமாக பார்த்தீங்கன்னா ஒரு கவாஷி டபுள் ஒனர் கேஸ் குக்கர் உண்டு, ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, ஒரு இந்த கேத்தில் உண்டு பாருங்க, ஒரு மின் கேத்தில் உண்டு, ப்ளஸ் ஒரு போர்ட்டபிள் ஸ்பீக்கர் இவ்வளவுமே வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்குது. அப்போ கேஸும் மிச்சம் பிடிக்கலாம், வேகமாக சமைச்சிடலாம்.
சரியான மிச்சம். அதாவது ஒரு மாதம் பாய்க்கிற கேஸ் வந்து 1.5 மாதம் பாய்க்கலாம். 2500 ரூபா நாங்கள் விற்றுனாங்க. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம். இது நீங்கள் அதில் சார்ஜ் இருந்தால் இல்லாட்டிலும் சும்மா நார்மலாக பல்ப் பண்ணால் பாய்க்கலாம். உங்களுக்கு வெறும் 200 ரூபாய் தருவோம்.
டிராகன் ரிமோட் சொல்லி கேட்குறது பார்த்தீங்கன்னா வெறும் 1250 ரூபா.
800 900 அப்படி தான் கேபிள் விற்பாங்க.
ம்
ஆனால் எங்களோட கேபிள் வந்து 550 ரூபா அப்படி தான் விற்போம்.
ஆ
மத்தா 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 இதில் எல்லாம் படி கொண்டு எல்லாம் படி எல்லாம் தூளாகி கொண்டு கணக்கான இதாக.
ஆ எல்லாம் சுத்த வரும். ரைட் ரைட்டு.
இந்த ப்ரைஸ் வந்து வெறும் 1450 ரூபா.
அட உண்மையா?
சரியான விலை குறைவு.
எவ்வளவு?
நாங்கள் 45,000 கொடுத்துருவோம் ஸ்மார்ட் டிவி.
ஆ right right. வணக்கம், நான் யாழ்ப்பாணம் பாலா. நாங்கள் இப்போ எங்கே இருக்கோம்டா, யாழ்ப்பாணத்தில் பலாலை வீதி உரும்புராயில் அமைந்துள்ள நோர்த் பவர். இங்கே பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு மாபெரும் விசேட விலைக்களை ஓடிக்கணும். 50,000 ரூபாய் பெறுமதியான 32 டிவி வாங்கினீங்கன்னா ஒரு ஃபேன், ஒரு கேஸ் குக்கர், ஒரு கேத்தில், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு, வாஷிங் மிஷினுக்கு எல்லாத்துக்குமே மாபெரும் விலைக்கள் இருக்கு. உள்ள வந்து என்னென்ன விசேட விலைக்கள் இருக்கு எல்லாம் சொல்லலாம். வாங்கோ காணொலிக்குள்ள போகலாம். இப்போ வந்து நாங்கள் நோர்த் பவருக்குள்ள நிற்கிறோம். வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
இந்த முறை நீங்கள் போன முறை ஒரு நல்ல ஆஃபர் ஒன்று கொடுத்தீங்க, அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. இந்த முறை எப்படி என்ன ஆஃபர் போட்டிருக்கீங்க?
இந்த முறை நாங்கள் போன முறை மாதிரி தான். அதாவது போன முறை இந்த ஸ்டாண்ட் ஃபேனோ வால் ஃபேன் நாங்கள் போட இல்லை. இதோட மாற்றி இந்த இப்போ வந்து வெக்க காலங்களில் கட்டாய மக்களுக்கு வந்து வால் ஃபேனோ ஸ்டாண்ட் ஃபேனோ கட்டாயம் தேவை.
தேவை ரைட்.
ரெண்டு அந்த நலன் கருத்து தான் நான் இப்போ இந்த ஆஃபரை நாங்கள் மாற்றி இருக்கிறோம். ஆனால் அதே ப்ரைஸை தான் தருவோம். டிவி உண்டு, கேஸ் குக்கர் உண்டு, வால் ஃபேனோ இல்லை ஸ்டாண்ட் ஃபேனோ, மற்றது கெட்டில் உண்டு.
இவ்வளோ சேர்த்து எவ்வளவு?
50,000 ரூபா
ரைட். பார்த்தீங்கன்னா 50,000 ரூபாய்க்கு ஒரு டிவி, ஒரு டபுள் பர்னர் கேஸ் குக்கர், ஒரு ஃபேன் உண்டு, இது போல் ஃபேனா, ஒரு போல் ஃபேன் உண்டு, ஒரு மின் கேத்தில் உண்டு.
வால் ஃபேன்.
என்ன இவ்வளோ கிடைக்குது? இவ்வளோ வந்து 50,000 ரூபா.
இப்போ நாங்கள் வந்து இப்போ டிவி நாங்கள் எங்கள்கிட்ட வந்து எடுத்தோம்னு சொன்னால் டிவி தருவதற்கு இவ்வளோ சாமான் நாங்கள் மேலதிகமாக தருவோம் 50,000 ரூபாய்க்கு.
ரைட். அதான் வந்து டிவிக்கு வாரண்டி இருக்கா?
ஆமாம், டிவிக்கு 2 இயர்ஸ் வாரண்டி.
ஆ
மற்ற பழமே தர மாதிரி 1 year 1 year 1 year 1 year தருவோம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இலவசமாக தார பொருட்களும் கூடி வாரண்டி இருக்குது.
ஆ
இப்போ இந்த மாதிரி பார்த்தோம்னா புதுசாக ஏசிலாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம், ஏசி எல்லாம் போட்டுருக்கோம்.
ரைட். என்ன மாதிரி ஏசி என்ன விலை இருக்குது?
ஏசி வந்து இது வந்து 18,000 BTU இருக்குது.
ஆ
இது 24,000, இது வந்து 9,000.
ரைட் ரைட்.
இது இவ்வளோத்துக்கு நாங்கள் ஆஃபர் தருவோம். அதாவது ஸ்டாண்ட் ஃபேன் வந்து நாங்கள் உங்களுக்கு அப்படி
ஆ, இதுக்கும் ஃப்ரீ இருக்குது. ஆ, அப்புறம் என்ன? ஓகேங்க. அப்போ இது வந்து நார்மலாக வந்து ஒரு 10க்கு 10 ரூமுக்கெல்லாம் இது சரியாக இருக்கும்.
ஓ இது வந்து 9,000.
இது எத்தனை பிடியூ
இதுக்கு வந்து 10க்கு 10 சரியாக இருக்கும்.
ரூமுக்கு சரியாக இருக்கும்.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து உங்களோட ஷாப் மாதிரி ஒரு ஷாப்புக்கு போட்டுறது ஓகே இருக்கும்.
ஓ ஷோரூம் மாதிரி இருக்குது, எல்லாம் போடலாம். ஷோரூம் இருக்கும், வெட்டிங் கூலர் இருக்குது. அது
இது பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோ பிராண்டுன்ற 18,000 BTU. Right. இதுக்கெல்லாம் வாரண்டி இல்லாமல் இருக்கண்ணா.
ஓ இல்லை இல்லை 5 இயர்ஸ் வாரண்டி இருக்குது.
மற்ற நம்மளாக வந்து ஏசிக்கு வந்து ஃபஸ்ட் சர்வீஸ் அப்படி சர்வீஸ் செஞ்சு
ஓ நாங்கள் இன்சுலேஷன் வந்து ஃப்ரீ ஃப்ரீ வந்து மற்றது வந்து நாங்கள் சர்வீஸ் வந்து 2 டைம் வந்து ஃப்ரீயாக தருவோம்.
ஆ இந்த வருஷம் ஃப்ரீ செஞ்சு தருவீங்க.
கம்பெனியை வந்து தான் செஞ்சு தருவோம் நாங்கள்.
ரைட். அது மாதிரி சிங்கருடைய ஏசி இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
இதனுடைய எத்தனை பிடியூ?
இது வந்து 24,000 பிடியூ, அது வந்து 18,000.
ஆ ஓகே. இதுக்கெல்லாம் அதே மாதிரி தான் நீங்களே வந்து சர்வீஸ் தருவீங்க.
ஓ இன்சுலேஷன் வந்து ரெண்டு இன்சுலேஷன் தருவாங்க. மற்ற அதை விட 2 டைம் வந்து இன்சுலேஷன் ஃப்ரீ, அந்த சர்வீஸ் வந்து ஃப்ரீ 2 டைம், மற்றது வந்து insulation free.
Thanks. Right. Double door fridge இருக்குது. அதாவது இனோவேக்ஷன் என்ன இனோவேஷன் வந்து இப்போ நல்ல ஃபாஸ்ட் மூவிங் என்ன?
இனோவேஷன். ஆமாம். ஓ இனோவேஷன் எல்லாம் வாஷிங் மிஷின் வந்து நல்ல நல்ல ஓட்டம் விரும்பி கேட்குறாங்க.
Right right right. Ah okay.
அதில் வந்து என்னென்னு சொன்னால் வந்து இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு சொன்னால் இன்னும் வந்து இது வந்து இன்வெர்டர் வந்து 10 years warranty.
Ah inverter Okay okay.
அதில் வந்து கம்பெனி இன்வெர்டர்னா கரண்ட் சமைப்பு கூட.
ஆ
இது வந்து இந்த கெப்பாசிட்டி வந்து 250 லிட்டர்.
அட இதுக்கும் ஃப்ரீ இல்லாமல் இருக்கு போல.
ஓ இதுக்கும் ஃப்ரீ இல்லை.
சரி, என்ன ஃப்ரீ தருவோம்.
அதாவது ஃப்ரீ வந்து இது இந்த கம்பெனி ப்ரைஸ் வந்து 1,44,900. நாங்கள் அதுக்கு அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் வந்து 1,37,655 போட்டு மேலதிகமாக வந்து உங்களுக்கு ஒரு டபுள் பர்னர் கேஸ் உண்டு, ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, ஸ்பீக்கர் உண்டு, கேட்டில் 1.8 கேட்டில் அது.
சரி சரி. ரைட். நீங்கள் வந்து நார்மலாக இந்த ஃப்ரிட்ஜை வந்து குமலில் போனீங்கன்னா இதோட ப்ரைஸ் வந்து 1,44,900 ரூபா விற்க போகுது. இங்கே உங்களுக்கு ஸ்பெஷல் ப்ரைஸாக தர வந்து 1,37,655. அது மட்டுமாண்ட அது மட்டும் இல்லை, அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த க்ரீன் லைஃப்ன்ற ஒரு மின் கேத்தல், ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, அதே மாதிரி ஸ்பீக்கர், கம்ப்யூட்டர் இது ப்ளூடூத் ஸ்பீக்கர் எல்லாத்துக்கும் வேணும், போர்ட்டபுள் ஸ்பீக்கர் உண்டு.
ஆமாம் ஆமாம்.
அதை விட இவ்வளோ வந்து ஃப்ரீயாக கிடைக்குது.
கேஸ் உண்டு.
கேஸ் குக்கர் உண்டு. இவ்வளோ வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக கிடைக்குது. அப்போ இந்த மாதிரி நிறைய ஃப்ரீ, எல்லாத்துக்குமே ஃப்ரீ.
அதாவது நாங்கள் வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த ஆஃபர் செய்கிறோம் நாங்கள்.
ரைட். பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு மட்டும் வந்து உங்களுக்கு வந்து ஏராளமான இலவசங்கள் அள்ளி வழங்கப்படுது. அடுத்த பாவம்
இதுவும் வந்து இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் தான்.
பார்த்தீங்கன்னா மேலே வந்து டீப் ஃப்ரிட்ஜ், கீழே வந்து கூலர்.
வளமான மாதிரி எல்லாமே இந்த ஃபுட் ட்ரே அது எல்லாமே இருக்குது, எக் ட்ரே எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா இதான் என்னுடைய நீங்கள் நார்மலாக கொம்மனில் வேண்ட பண்ணக்கூடிய இதுதான் விலை 1,44,900. இங்கே வந்து 1,37,655 ப்ளஸ் உங்களுக்கு இலவசமாக பார்த்தீங்கன்னா ஒரு கவாஷி டபுள் ஒனர் கேஸ் குக்கர் உண்டு, ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் உண்டு, ஒரு இந்த கேத்தில் உண்டு பாருங்க, ஒரு மின் கேத்தில் உண்டு, ப்ளஸ் ஒரு போர்ட்டபிள் ஸ்பீக்கர் இவ்வளவுமே வந்து உங்களுக்கு இலவசமாக கிடைக்குது.
இது வந்து அடுத்த ஃப்ரிட்ஜ் வந்து இதுவும் இன்வெர்டர் ஃப்ரிட்ஜ் தான்.
ரைட் ரைட் டபுள்
மற்றது டபுள் டோர். டபுள் டோர். ஓ, இது டபுள் டோர் இங்கே திறந்து பார்க்கலாம். ரெண்டு இருக்குது. இதுவும் அதே சேம் தான்.
ரைட். இந்த விலை என்ன மாதிரி?
இது வந்து கம்பெனி ப்ரைஸ் வந்து 1,9900. நாங்கள் வந்து 1,4400 போட்டு மேலதிகமாக ஒரு ஸ்டாண்ட் ஃபேன், ஒரு கேட்டில் ஒன்று, 1.8 லிட்டர் கேட்டில் ஒன்று, ஸ்பீக்கர் ஒன்று ஃப்ரீயாக கொடுக்குறோம்.
எப்படி உங்களுக்கு வந்து கொம்பனி ப்ரைஸ் உங்களை வெட்டி அதை விட ப்ளஸ் இவ்வளவு ஃப்ரீ உங்களுக்கு முடியாது?
கொடுக்குறதுக்கு காரணம் என்ன சொன்னால் வந்து இப்போ வந்து வணிக போட்டிகள் நிறைய இருக்குது. சில எங்களை மக்களுக்கு வந்து சில சில ஒரு கவர்ச்சிகரமாக கொடுக்க தான் மக்கள் வந்து தேடி வருவாங்க.
ரைட்டு.
பட் அதுக்காக தான் இந்த இதோடைய மற்றபடி உண்மையான ப்ரைஸ் வந்து நாங்கள் எங்களுக்கு நல்லா நிறைய லாபம் எடுக்கலாம்.
ம் ம்
இந்த டைமில் வந்து எல்லா போட்டியிடக்கூடாதால அப்படி லாபம் எடுக்கலாம் கட்டத்தில் நாங்கள் இந்த ப்ரைஸை நான் செய்கிறோம்.
ம் ம் ரைட் ரைட்.
இது தொடர்ந்து தர மாட்டோம், ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு அதாவது வருஷம் முடியும் வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு தொடங்கின கையோட நான் நிப்பாட்டி விட்டுருவோம்.
கொஞ்சம் எவ்வளோ நேரத்துக்கு இந்த ஆஃபர் இருக்கும்? தமிழ் புத்தாண்டு சரி சரி, புத்தாண்டு மட்டும் இந்த ஆஃபரை போட்டிருக்கீங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இனோவேஷன் வித் லொக்கோட உள்ள 1080 லிட்டர் என்ன இதுக்கும் ஃப்ரீ என்ன?
இது 180 லிட்டர். இதுக்கும் ஃப்ரீ இருக்குது. அதாவது 1,09,000 ரூபா ப்ரைஸ், 95,000 ரூபா போட்டு மேலே ஸ்டாண்ட் பண்ண ஃப்ரீ தருவோம்.
1,900 ரூபா இது.
மற்றது பல்ப் ரெண்டு bulb 2 years warranty bulb 2 வருஷம் பல்ப் தருவோம்.
இந்த ஸ்டாண்ட் உண்டு ரெண்டு.
2 வருஷம் பல்ப் 2 இயர்ஸ் வாரண்டி பல்ப் ரெண்டு தருவோம்.
ம்
12 வாட்ஸ் பல்பில் அதில் ஸ்பீக்கர் ஒன்று தருவோம்.
ரைட், இவ்வளோ ஃப்ரீ. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டிவிக்கு இலவச பொருட்கள் பார்த்துருப்பீங்க, அதே மாதிரி ஃப்ரிட்ஜுக்கு பார்த்துருப்பீங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வாஷிங் மிஷினுக்கு வந்து வாஷிங் மிஷின் வேணுனாலும் நிறைய பொருட்கள் வந்து இலவசமாக கிடைச்சிருக்கு. அதை ரெண்டு பார்ப்போம்.
இது வந்து இனோவெக்ஸ் வாஷிங் மிஷின் 7 கிலோ ஆட்டோமேட்டிக் எல்லாம் ஓட்டோ 7 கிலோ.
இது ஆட்டோமேட்டிக் என்ன? ஆட்டோமேட்டிக் 7 கிலோ. ரைட்,
இது வந்து கம்பெனி ப்ரைஸ் 92,500 ரூபா.
ஓகே.
நாங்கள் 79,990 ரூபா போட்டு ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். ஒரு கேட்டில் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம்.
இது ஸ்டாண்ட் ஃபேன் ஒன்று ஃப்ரீயும் கேத்திலும் ஃப்ரீயாக கிடைக்குது.
ஒரு கேட்டில் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோம். ஆமாம், ஒரு கேட்டில் ஒன்று ஃப்ரீ கொடுக்குறோமா.
ரைட்.
இது ஓட்டோ எல்லாம் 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 ஓட்டோ தான். வாட்டர் லெவல் எல்லாம் தண்ணி எல்லாம் பார்க்குறது எல்லாம் மனு எல்லாம் ஓட்டோ தான். ட்ரம் கெப்பாசிட்டி எல்லாம் இருக்குது. உருண்டை கார்டெலாம் கிடக்கு.
ம் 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 பார்த்தீங்கன்னா டாப் ஃப்ளோடர் இனோவேஷன் என்ன? இனோவேஷன் நல்ல இது.
நல்ல பெரிய ட்ரம்.
ம் ம். அடுத்து பார்த்தீங்கன்னா அபான்ஸுன்ற ஒரு வாஷிங் மிஷின் இருக்குது, அதுவும் ஆட்டோமேட்டிக். இது வந்து 6.5 கிலோ. இது பார்த்தீங்கன்னா கம்பெனி ப்ரைஸ் வந்து 74,000. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 67,200 கிடைக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா அஸ்ட்ரோன்ற 32 இன்ச்சு டிவி இருக்குது. இது என்ன மாதிரி அண்ணா?
இது வந்து என்ன சொல்லுவாங்க, ஸ்மார்ட் டிவி வந்து 680 UHD quality, 3 pixel quality.
ஆ okay.
மற்றது அந்த டிவி வந்து நாங்கள் போடுறது விலை வந்து 59. நான் உங்களுக்கு மேலதிகமாக ஸ்டாண்ட் பேண்ட் போயிடுவோம்.
இதுக்கும் புரியுது.
ஓ, ஸ்டாண்ட் பேண்ட் போயிடுவோம். அதாவது வெயில் காலத்தில் மக்களை அனுபவிக்கணுன்றதுக்காக தான் அந்த ஸ்டாண்ட் பேனை ஒரு சந்தோஷமாக தரோமா. சரி.
அது வெக்கைக்கு வந்து டிவியை பார்க்காம ஃபேனை போட்டு வந்து பாருங்க அந்த மாதிரி. இது 4 24 இன்ச்சு.
24.
இது என்ன விலை?
இது வந்து உங்களுக்கு நாங்கள் வந்து 28,500 வரும்.
ரைட். மற்றது பார்த்தீங்கன்னா நல்ல அழகான சவுண்ட் பார் இருக்குது.
அது ஃபஸ்ட்டு தான்.
கஷ்டம் ஒன்று. எப்படி இதில் குவாலிட்டி பார்த்துட்டீங்களா?
சரியா ஹை குவாலிட்டி.
ஆ, ரைட் ரைட். என்ன கொடுப்பீங்க? 24.
21,000 ரூபா. அதுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்களா.
சரி.
இது வந்து ஆமாம், ஹையரி வந்து 23,500 ரூபா.
அவன்
அதுக்கும் நாங்கள் ஒரு குட்டி ஒரு ஆஃபர் ஒன்று தருவோம். நாங்கள் வந்து ஒரு பரிசு மாதிரி தருவோம் வருஷத்துக்காண்டிலாம்.
ஆ என்ன?
சரி, ஏதோ ஒரு எங்களுக்கு பெருமையான ஒரு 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 பெருமதிப்பிக்க பரிசு மாதிரி தருவோம் நாங்கள்.
ஆ,
இது வந்து சூப்பர் சோனிக்
சூப்பர் சனிக்கு ஸ்டாண்ட் ஃபேனு.
என்ன ஃப்ரெண்டோட தான் இம்போர்ட் பண்ணி செய்கிறாங்க.
ஆ ஆ
இப்போ யாழ்ப்பாணம் பல பல கூடுதல் சேல்ஸாக இருக்குது.
ஆ ஆ
நல்ல தரமான சாமான். ஒருக்கா விட்டு நாங்கள் கண்ணால் செய்கிறோம். ஒரு உரண்டியும் வந்தது இல்லை. விலையும் மிக சீசி. இப்போ அவர் வந்து இந்த இதை இம்போர்ட் பண்ணி அறிமுகப்படுத்தோட நிறைய மக்கள் மலிவாக வாங்கக்கூடியதாக இருக்குது. இது 4 ஸ்பீட். 4 ஸ்பீட் வந்து செட்டை வந்து அஞ்சு செட்டு தான்.
ஆ ஆ அஞ்சு செட்டு.
ஆமாம்.
அதான் முன்னுக்கு இந்த செட்டை குறும்பா இருக்கலாம் பார்த்தேன். செட்டோட குறும்பா சட்டை உடைஞ்சா உங்கள்கிட்ட குறும்பா இருக்கிற செட்டு அது என்ன கொடுப்பீங்க?
ஓ, அது சில சில வாங்கலாம் வாங்கலாம். அது வந்து 450 550 ரூபா ப்ரொஃபைல் ப்ரைஸில் இருக்குது.
அப்போ இப்போ நாங்கள் சூப்பர் சோனிக் பார்த்தோம். அந்த மாதிரி சிசில் இருக்குது. இது என்ன மாதிரி?
இது வந்து இதுக்கு வந்து ரிமோட் இருக்குது.
ம்
ரிமோட் வந்து இந்த ப்ரைஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விலை கூட.
ம்
ஆனால் அது ரிமோட் இருக்க முடியாது. இந்த ப்ரைஸை கொஞ்சம் விலை கூட விற்கிறோம் நாங்கள்.
சரி, என்ன விலை இது?
ஓ, 15 ரூபாயிரம் கம்பெனி ப்ரைஸ். அது டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்கள்.
ரைட்.
இது வந்து இரும்பு.
அடுத்த ஆ, ஸ்டீல் தானே?
இது முழுக்க ஸ்டீல் இரும்பு, நல்லா ஹெவியானது.
ஆ ஆ நல்லா காற்றா இருக்கும் அதெல்லாம்.
காற்றும் கடுமையான காற்றாக இருக்கும்.
ரைட் ரைட்.
இது பெரிய கல்யாண மண்டபங்கள், வெட்டிங் கல்யாண வெட்டிங் ஹாலுக்கு, கல்யாண மண்டபங்களுக்கு, மற்ற பெரிய ஃபங்க்ஷனுக்கு செய்யலாமா.
வெட்டிங் ஹாலெல்லாம் இதாக போகிறதுக்கு. சரி சரி சரி.
இந்த ஒவ்வொரு ஐட்டம் இருக்குது, பெருசும் இருக்குது, சின்ன இருக்குது.
ரைட். இதான் கூட அந்த வெட்டிங் ஹாலில் போட்டுருவாங்க, நல்லா ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வெட்டிங் ஹாலே தான் போடுறது.
ரைட்.
இப்போ டிவிலேயே 55 இன்ச்சு டிவி இருக்குது, 43 இன்ச்சு டிவி இருக்குது. மற்றது என்ன ஒன்று இருக்குது இங்கே. இதில் வந்து ஸ்மார்ட் டிவி 32 இன்ச்சு இருக்குது. இது சரியான விலை குறைவு.
எவ்வளவு?
நாங்கள் 45,000 கொடுத்துருவோம் ஸ்மார்ட் டிவி.
ஆ, right right.
ஆ
அடுத்த மாதிரி 24 இன்ச்சு 5 என்ன
ஆ, இல்லை 25 நம்ம காட்டினாலானே ப்ரைஸ் எல்லாம் நிறைய டிவி வேறு இருக்குது.
அந்த? ஆ
இது ஆஸ்ட்ரோ வந்து ஆஸ்ட்ரோ டிவி வந்து இது உண்மையான ப்ரைஸ் வந்து 219 தான் விற்கிறாங்க.
ம் ம்
நாங்கள் வந்து 176 போடுறோம். போட்ட பிறகு உங்களுக்கு நான் சொன்ன வலிமையாக தர்றது அந்த ஒரு பொருள் தருவோம். அதாவது ஒரு ஸ்டாண்ட் ஃபேனோட ஃப்ரீ தருவோம் நாங்கள்.
சரி சரி. இந்த முறை என்ன வேண்டாலுமே இலவசம் இருக்குது.
இதெல்லாம் அநேகமாக 100க்கு 90 வீதமான ஆஃபர் தான்.
ரைட் ரைட்.
இது வந்து ஒரு மினி ஹேண்ட் ஃபேன்.
சார்ஜ் பாய் தானே?
ஓ, சார்ஜ் ஏற்றி பார்க்குறேன். மினி ஹேண்ட் ஃபேன். இது வந்து நீங்கள் இப்போ வெஹிக்கிளில் போகணும்னு சொன்னால், இல்லைன்னு சொன்னால் ஆஃபீஸில் வந்து ஃபேன் ஏதாச்சும் வேணும் உங்களுக்கு.
இல்லை, என்னென்னா இது வந்து எங்களுக்கு தேவைப்படுதோ இல்லையா, கூடுதலாக அந்த சின்ன பிள்ளையை கொண்டு போவோம் இல்லை, சின்ன பிள்ளை கொண்டு போனால் அந்த வக்கைக்கு பயங்கர கஷ்டப்படுவோம் தாய்மார்.
ஓ ம்
அவைகள் வந்து இப்படி ஒன்றை வேண்டும் தான் உண்மையிலேயே நல்ல உதவியாக இருக்கும்.
ஹேண்ட் ஃபேன் சார்ஜ் பண்ணிக்கணும். இப்போ கரண்டில் உள்ளதுக்கு சார்ஜ் பண்ணி கொஞ்சம் இதில் சார்ஜ் பண்ணி போட்டு பாய்க்கிறது.
ம்
அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது. இங்கே இப்போ ஒவ்வொரு ஐட்டங்களையும் போடலாம், இப்படியும் போடலாம், அந்த ஆங்கிள் திருப்பி போடலாம்.
எந்த ஆங்கிளில் தேவையோ அந்த ஓகே. இந்த விலை எவ்வளவு?
இந்த ப்ரைஸ் வந்து வெறும் 1450 ரூபா.
அட உண்மையா?
ஆனால் ஃபேன் பெருசு.
ஆ சூப்பர்.
நீங்கள் இதில் ஒரு இதில் ஸ்டாண்டில் போட்டு போட்டு
நான் இதில் இதை பார்த்துட்டு நான் விலை கூட வரும்னு நினைச்சேன்.
டேபிளில் அப்படி போட்டு விடலாம்.
ரைட் ரைட், நல்ல இது வந்து எவ்வளோ டைம் சார்ஜ் நிற்குது?
இது வந்து எங்கள் இதில் போட்டுருக்காங்க பாருங்க. 3 ஹவர்ஸ்க்கு மேலே நிற்கும் சார்ஜ் தொடர்ந்து.
சரி, இப்படி உங்களுக்கு எந்த ஆங்கிளில் தேவையோ அந்த ஆங்கிளில் வந்து நீங்கள் சார்ஜை போட்டு பிடிக்க வேண்டிய. ம்
மட்டும்
ஆ நல்லா இருக்கேன். இல்லை ஸ்பீடில் மாற்றலாமா? ஒவ்வொரு ஆ ரைட், ஒவ்வொரு பட்டன் மாற்ற மாற்ற ஒரு நல்லா இருக்கு.
ஓ ஓ அப்படி போடுவோம்.
இந்த காலகட்டத்துக்கு கட்டாயம் தேவையான சாமான் உண்டு.
காலம் மறைஞ்சு தான் தொழில் செய்வோம் நாங்கள்.
அதுதான்.
இதில் ஒரு பல்ப் ஒன்று கொடுக்குறோம், சார்ஜர் பல்ப் ஒன்று கொடுக்குறோம். இது நாங்கள் முதல் ஸ்டாலில் சார்ஜர் கொஞ்சம் அந்த கரண்ட் இல்லாத டைமில் விற்று நாங்கள் அந்த டைமில் சரியான கேள்வி இருந்தது. இப்போ கேள்வி இல்லாத நாங்கள் உண்மையாக ப்ரைஸ் வந்து 2500 ரூபா நாங்கள் விற்று நாங்கள் அப்போ அடித்தவில்லை. ஆனால் இப்போ நாங்கள் ஒரு ஆஃபர் மாதிரி கொடுக்குறோம். இது நீங்கள் அதில் சார்ஜ் இருந்தால் இல்லாட்டிலும் சும்மா நார்மலாக பல்ப் பண்ணால் பாவிக்கலாம். உங்களுக்கு வெறும் 200 ரூபாய் தருவோம்.
Right right.
சரி, இந்த பல்ப் வந்து வெறும் 200 ரூபாய் தருவோமா? சரிதானே? இது வந்து இது Portable இருக்குது.
Portable speaker.
வயர்லெஸ் ஸ்பீக்கர் வந்து இதுலேயும் வந்து ஒரு எக்ஸ்ட்ராவாக அடிஷ்னலாக வந்து ஒரு மேக் ஒன்று இருக்குது.
ஆ ம் ம் ம்
அதால் ஸ்கூல் ப்ரோக்ராம் செய்யறதுக்கெல்லாம் தரமான சாமான். ஆனால் வந்து நாங்கள் போய் பார்த்தா பெருசாக இருக்கும், பெரிய மூணு நினைப்போம். வெறும் 2900 தான் இந்த ப்ரைஸ்.
ரைட் ரைட்
நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம், நாங்கள் அதில் தான் டிஸ்கவுண்ட் தருவோமா?
சரி.
சரி, சின்ன ஐட்டம் இருக்குது, பெரிய ஐட்டம் இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு சைஸில் இருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து நாங்கள் சேவ் எடுக்கிறேன்டா சலனுக்கு போய் டைம் எல்லாம் வேஸ்ட் பண்ணுறத விட இப்படியான ட்ரிம்மர்கள் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா 5 விதமான ட்ரிம்மர் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு குவாலிட்டிலையும் விலையிலையும் இருக்குது. ஒன்றையும் பார்ப்போம். கூடுதலாக இந்த ட்ரிம்மர் வந்து எல்லாம் விரும்புகிறது ட்ராகன் ட்ரிம்மர்னு சொல்லி கேட்குறது.
ட்ராகன்
பார்த்தீங்கன்னா வெறும் 1250 ரூபா.
டிஸ்கவுண்ட் தருவோம்.
சரி, ஒரு காட்டுறேன் என்ன வேணும் பார்ப்போம்.
எல்லா பொருளுக்கும் டிஸ்கவுண்ட் இருக்கா?
பாருங்கள், ஏதோ ஒரு அழகான ட்ராகன் ஒன்று இருக்குது பாருங்கள். அதெல்லாம் இந்த ட்ராகன் ட்ரிம்மர்ன்றது இது எப்படி இருக்குது இந்த குவாலிட்டி என்ன மாதிரி?
சரியான ஹை குவாலிட்டி.
ஆ
இது வந்து நான் பார்த்து அன்றைக்கெல்லாம் நாங்கள் சும்மா யூஸ் பண்ணி பார்த்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 4 ஹவர்ஸ் அந்த எங்களை தேவையாக யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்குது.
ஆ சரி சரி.
தொடர்ந்து யூஸ் பண்ணிக்க மற்ற நார்மலாக சார்ஜர் வச்சு பார்த்து ஒரு எங்களை துவைக்க மாட்டோம், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1 வீக் வரைக்கும் இதை பாவிக்கலாம்.
ஆ ஆ ஆ ஓகே ஓகே. அதுக்கு அடுத்த பார்த்தோம்னு சொன்னால் 1000 இது பார்த்தீங்கன்னா ட்ராகன் ட்ரிம்மர் பார்த்தீங்கன்னா 1250 ரூபா.
அதாவது டிஸ்கவுண்ட் இருக்கும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா 1500 ரூபாய் கொண்டு இருக்குது.
WA607ன்னு சொல்லி மாடல் நம்பர். இது வந்து இது என்ன மாதிரி?
இதுவும் வந்து ப்ரைஸ் வந்து இதில் போட்டுருக்குறாங்க 1500 ரூபா. அதுக்கு டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்களா, 10% டிஸ்கவுண்ட் இருக்கா.
சரி.
சரி.
அடுத்து பார்த்தீங்கன்னா ரொசாயா, இதான் கூட விரும்புகிறேன்
ரோசாயோட ஒரு பிராண்டட் சாமான்,
பிராண்டட் கூட பேர் விரும்பி வேண்டுற ரொசாயா பிராண்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா 1950 ரூபா, 10% டிஸ்கவுண்ட்.
அதுக்கும் 10% டிஸ்கவுண்ட் இருக்கா.
அதே மாதிரி HTCயில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா 2800 ரூபா. இதில் அந்த கிளிப்ஸ்லாம் கூட வருது.
இதுக்கும் இல்லை, இதுவும் ஏசிசி வந்து ஒரு பிராண்டட் சாமான்.
என்ன மாதிரி இது கிளிப்பு நம்ம இது தானே இந்த இதுக்கு செட்டிங் மாறும் அப்படியா?
இது நாங்கள் ஒரு இது வந்து சிலதில் வந்து எல்லாத்துக்கும் கிளிப் போடுறோம் இல்லை, இதுக்கு ஒன் டே போட்டு நாங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறது.
ஓ, இது வந்து ரைட்டு, மற்ற மாதிரி கிளிப்பை ஒண்டா எடுத்து மாற்றி கொண்டு Right right right.
ஒன்று போட்டு போட்டு மாற்ற தேவையில்லையாம்மா.
இன்னொன்று ரொஷாயா ப்ரோ ஒன்று இருக்குது. பார்த்தீங்கன்னா 3750 ரூபா. அதில் ஒரு தரமான இது ஒன்று பாருங்கள், எப்படி இருக்கு பார்க்கவே ஒரு குவாலிட்டி வாங்குது.
விலைக்கேற்ற மாதிரி சாமான் பொருள் தரமாக இருக்கும்.
ம் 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 ம்
இது டிஜிட்டல், பின்னுக்கு தான் டிஜிட்டல் வரும். சாரி, இதில் டிஜிட்டல் இது ஓன் பண்ணால் இதான் இதான் சுவிட்ச்.
ரைட் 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 ரைட். ம் ம் ஓகே. இது மாதிரி தானே அந்த கிளிப் ஒன் டு ஒன்று மாற்ற தேவையில்லை.
கிளிப் ஆமாம், அப்படியே இது கவர் கழட்டி போட்டு உங்களுக்கு யூஸ் பண்ணுறது தான்.
சரி சரி. இப்படி பார்த்தீங்கன்னா ஏராளமான பொருட்கள் இங்கே கிடைச்சி இருக்கு.
சகல அத்தனை பொருளும் இருக்குது இங்கே. எல்லா எலக்ட்ரிக்கல்
அதாவது பேட்ரி பல்ப்ல இருந்து எல்லாமே இருக்குது.
வீட்டுக்கு தேவையான பொருட்கள், வீட்டுக்கு தேவையான எலக்ட்ரிக்கல் பொருட்கள், மற்றது முழு அந்த சோடனை சாமான் இல்லை, நிறைய ஐட்டங்கள் இருக்குது.
ரைட்
இதில் ஒன்று ஒன்றா வந்து பார்க்கலாம் என்னென்ன சாமான் இருக்குன்னு சொல்லி.
ரைட்.
இந்த இப்போ நாங்கள் அன்றைக்கி வந்து கடைசியாக ஒரு புது ஐட்டம் ஒன்று வந்திருக்கு. நீ முறை உண்டு இங்கே. இது வந்து அதாவது இல்லத்தரசிகள் வந்து மரக்கறி வெட்டுறதுக்கு செய்ய கஷ்டப்படுவாங்க, கை வெட்டும் கால் அப்போ நிறைய பிரச்சனை இருக்குது.
ம்
அதனால் அவைக்கு இலவச, அதாவது இலகுவான முறையில் மரக்கறிகளோ இல்லைன்னு சொன்னால் மிளகாய் வெங்காயங்கள் வெட்டுறதுக்கு சாதனம் வந்து மேனுவல், அதாவது கையால் நாங்கள் இப்போ எக்ஸாம்பிள் எல்லாம் இருக்குது.
ரைட் ரைட்
இதை வச்சு பொடி போட்டு இதுக்குள்ளெல்லாம் உள்ள கலடி போட்டு உள்ளுக்குள்ளே எல்லாம் போட்டு இங்கே இது அமர்த்த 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 அப்படி அமர்த்த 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 இதில் எல்லாம் படி கொண்டிருக்கும்.
போட்டு ம் எல்லாம் சுத்தாடி ஓடி வரும். ரைட் ரைட் ரைட்.
எல்லாம் படி எல்லாம் தூளாகி கொண்டிருக்கும். கணக்கான இதாக படி கொண்டிருக்கும்.
ஆ ஆ
இது சரியான விலை, சரியான ஈஸி.
ரைட் ரைட். ஆ
ஈஸின்னு சொன்னால் எங்களோட நாங்கள் எங்கள் ஃபேமிலியிலலாம் நான் இதை கொடுத்துருக்கோம். அது நல்லா ஈஸியாக இருக்குன்னு சொன்னாங்க.
ஆ ஆ
நல்ல ஈஸியான
ஓகே. இந்த விலை என்னவ?
இது ஒரு இது பெரிய விலை இல்லை. இந்த ப்ரைஸ் வந்து வெறும் 1450 ரூபா.
Right right.
Discount தருவோம் நாங்கள். அடிக்கடிக்க இருக்க குயிக்காக படிக்கொண்டு இருக்கும். இதே மாதிரி கரண்டில் வேலை செய்யறது இருக்குது. இங்கே இருக்குது. இதில் கரண்டில் வேலை செய்யறது இருக்குது. கொஞ்சம் இது கண்ணாடி சரியான ஹெவி ஒன்று கண்ணாடி கிளாஸில் இருக்குது. இதை போட்டுட்டு இதில் பிளாஸ்டிக் கவர் ஒன்று இருக்குது. அதில் அப்படியே போட்டு இதை அமர்த்தினோடனே சுற்றி கொண்டு இருக்கும்.
ரைட் ரைட்.
சரியா?
ம்
இது வந்து வினிங் ஸ்டார்னு சொல்லி நல்ல பிராண்டட் கம்பெனிலேருந்து வர கொஞ்சம் விலை கூடின சாமான் தரும். நாங்கள் இங்கே வந்து தரமான சாமான் தான் விற்கிறோம். நாங்கள் விலை குறைஞ்ச சாமான் விற்று மக்களுடைய ஆதரவை நாங்கள் விளக்க விரும்பவில்லை. இன்னும் ஒன்று கேஸ்க்கு ஒன்று உள்ள ஒரு இது ஒன்று இருக்குது, நான் உங்களுக்கு காட்டுறேன். சில பேருக்கு இதை பற்றி தெரியுமோ தெரியாது.
ம்
இது வந்து இன்ஃப்ரைட் கேஸ் குக்கர்னு சொல்லி சில மக்களுக்கு அதை புரியலைன்னு சொல்லி நாங்கள் சொல்லி கொடுக்குறதுக்கு எங்களுக்கு அவருக்கு போதிய இதை அவை கேட்கறதுக்கு அவைக்கு டைம் இல்லை என்ன தெரியல. நாங்கள் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறோம். இது வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன சொல்லுவாங்க அப்போ, இது வந்து இன்ஃப்ரைட் கேஸ் குக்கர், அதாவது ஒரிஜினல் சில்வர். இப்போ கேஸ் வந்து சில பேர் வந்து கேஸ் டக்குனு முடியுதுன்னு சொல்லி தடுமாறுறாங்க.
ம்
இதில் வந்து கேஸ் சரியான சேமிப்பு கூட.
ரைட் ரைட்.
அதாவது கேஸ் வந்து நீங்கள் இப்போ ஒரு மரக்கறி கறியோ காய்ச்சணும்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் டைம் கறியெல்லாம் அதுக்கு கறிக்கு ஏற்ற மாதிரியெல்லாம் வெட்டி கட்டி அழகாக வச்சு போட்டு தான் இந்த கேஸை நீங்கள் ஓப்பன் பண்ண வேணும்.
ம் ம் ரைட் ரைட்.
ஏன்னா சரியான ஹீட்.
ஆ
இப்போ பால் இதில் வந்து பால் வந்து சரியான குறைச்சி விட்டு தான் காய்ச்ச வேணும். ஏன்னா டக்குனு பால் பார்த்தீங்கன்னா ஹீட் கூடுனது.
ஆ ஆ அல்ல, இதை பார்க்க விளங்குது மழை மற்ற இது வாரது.
ஓ சரியான ஹீட், ஓ சரியான ஹீட்.
ம் ம்
அப்போ நீங்கள் ஒரு மத்தியானம் வந்து மெனக்கெட்டு சமைக்கிறதுன்னு பார்க்க இதில் போட்டிங்கன்னா அரை மத்தியானம் தான் சமைச்சிடலாம்.
Right right. ஆ
அது பேர் வந்து ஒக்டன் இன்ஃபினைட் கேஸ் குக்கர். இதில் வந்து நாங்கள் எங்களோட வீட்டில் இதை தான் யூஸ் பண்ணுறோம்.
ஓகே. ஆ
அப்போ எங்களோட வயசு சொல்லிக்கலாம் வந்து சரியாக குயிக்காக சமைக்கிறோம்னு சொல்லி சரியான மிச்சம்.
அப்போ கேஸும் மிச்சம் பிடிக்கலாம், வேகமாகவும் சமைச்சிடலாம்.
அதாவது ஒரு மாதம் பாய்க்கிற கேஸ் வந்து 1.5 மாதம் பாய்க்கலாம்.
ஆ ரைட்டு.
அது இன்ஃபினைட் கேஸ் வந்து நல்ல சாமான் எடுத்துக்காட்டு.
ஓகே, அப்போ இதுண்ட விலை என்ன?
இது வந்து ப்ரைஸ் வந்து நாங்கள் எங்களோட வாகனங்கள் சப்ளை பண்ணுறாங்க. நாங்கள் இப்போ கொடுக்குற விலை 8500 ரூபா.
ம்
நாங்கள் அந்த ப்ரைஸ்லேயே நாங்கள் தொகை அடக்கி தருவோம். கூட நாங்கள் இதையும் கொடுத்தா பட்ஜெட் விற்க வேண்டாம். நாங்கள் எங்களை நம்பி மொத்தம் யாரும் எடுக்கிறாங்க, நாங்கள் கொடுத்தா பட்ஜெட் விற்கிறாங்களா.
ஓகே.
அது இதுக்கு பேர் வந்து இல்லை, இது வந்து மின்சார அடுப்பு.
எலக்ட்ரிக் அடுப்பு. ஓ ம்
சரிதானே? மின்சார அடுப்பு வந்து இது வந்து இன்ஃப்ரேட் மின்சார அடுப்பு.
ரைட். இதுக்கும் அந்த பாத்திரங்கள் அதான் அந்த
அது அப்படியோ அது வந்து ஒன்று அப்படியே வச்சு எடுக்க வேண்டியது தான்.
பட் இது வந்து நல்ல பிராண்ட், டென்பின்ற வந்து ஒரு நல்ல ஒரு பிராண்ட் சொல்லுது.
பிராண்டு நல்ல பிராண்டட் கம்பெனியா. அதுக்கு இது வந்து நாங்கள் 9400 ரூபா டிஸ்கவுண்ட், 10% டிஸ்கவுண்ட் இருக்குது.
என்ன மாதிரி என்ன விலை இது? ரைட்.
அதாவது அதே கம்பெனி இருக்குது, கேன்வேக்ஸ் கம்பெனின்னு சொல்லி அது வந்து 9990 ரூபா.
ம்
அது இன்ஃப்ரேட் மின்சார அடுப்பு.
ரைட்
இது மின்சார அடுப்பு தான். இது கரண்ட் போடணும்னா இதில் மஞ்சளாக இருக்கும்.
ரைட் ரைட்டு ரைட்.
இது குயிக்காக சமைக்கலாம்.
என்ன பிராண்டு?
இது வந்து வின்னிங் ஸ்டார்.
ஸ்டார்ன்ற Winning star.
ஆமாம், இது சாமான் தரம் கம்பெனி நல்லது.
ஆ
இப்போ இதில் ப்ரைஸ் வந்து 11,450.
ம் ரைட் ரைட்டு ரைட்.
டிஸ்கவுண்ட் நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம். அந்த கவர்ச்சி நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்களா.
இந்த மற்ற நல்லா அழகாக இருக்குது, இதை பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது.
நீட்டாக இருக்குது. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள் மின்சார இதில் எலக்ட்ரிக் ஜூஸ் பிளெண்டர் ஸ்மால். இது வந்து இதுவும் சார்ஜரில் தான். இந்த சார்ஜர் வயர் இருக்குது.
அதில் இருக்குது. இதை போட்டு அமர்த்தி போட்டு இப்போ குடிக்க போட்டு அடிக்க ஜூஸ் அடிக்கும்.
இது டைப் சி சார்ஜர் என்ன?
ஆ, டைப் சிஸ் இல்லை, இது மற்றது.
ஆ
ஓ, மற்றது இது வந்து விலையும் வந்து 1575 ரூபா. இது அடிக்க சரியாக பிரபலமான சாமான் இது.
ரைட்டு
ஹேண்டில் கொண்டு போகலாம். இப்போ வரக்காரருக்கு ஜூஸ் அடிக்கிறோம்னா முன்னாடியாகவே இந்த இதாச்சும் அடிக்கலாம். அந்த இளம் பிள்ளைகளுக்கு, சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் நல்ல ஜூஸ் ஆகும்.
ரைட் ரைட்
நிறைய சாமான்கள் எங்கள்கிட்ட இருக்குது.
ம்
எங்களை நிறைய சாமான்கள் இருக்குது. நாங்கள் அவ்வளோத்தையும் காட்டுறது எங்களுக்கு டைம் ஆகுது காட்டுறது.
டைம் இல்லைடா, வீடியோ வந்து ஆகலவங்க அப்படின்னா பார்க்க மாட்டீங்க உங்களுக்கு.
அதனால நாங்கள் ஒரு முக்கியமான சாமான்கள் காட்டி கொண்டு வரோம்.
மடுவான் இதில் பார்த்தீங்கன்னா ஏராளமான கிரைண்டர் இருக்குது. அது நிறைய ஜுனிக் பாருங்க. அந்த ஒரு ஒயிட்டும் பர்பிளும் பார்க்க அழகாக இருக்குது. பிரித்தி கிரவுண்ட கிரைண்டர் இருக்குது.
இது வந்து பிரீத்தி வந்து பிரீத்தி கிரவுண்ட் ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஆ
பிரீத்தியில் கிரவுண்டில் ரெண்டு ஐட்டம் இருக்குது.
ஆ
ஒன்று வேறு வேறு கலரில் இருக்குது. ஆனால் இது
இது இந்த மூணு காப் வருமாண்ணே?
ஓ, மூணு கப் வரும்.
ரைட்.
ஆனால் இதில் அடிஷ்னலாக ஜூஸ் வரும்.
ஆ ஆ
இது பிரீத்தி கிரவுண்ட் ப்ளஸ், இதுக்கு அடிஷ்னலாக ஜூஸ் கப் வரும்.
ரைட் ரைட். ஆ ரைட்.
அதுதான் அதில் வித்தியாசம்.
இப்போ இது என்ன ப்ரைஸ்? இது என்ன ப்ரைஸ்?
இது வந்து 22,900 டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது. இதே மாதிரி அதுக்கும் அந்த டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் இருக்குது, தருவோம் நாங்கள்.
ம்
இதே மாதிரி இது விலை குறைவான சாமான்.
ரைட். அது பார்த்தீங்கன்னா தனி ஒரு ஸ்டீல்னு சொல்லியே எனக்கு பிரீத்தி ஸ்டீல் வந்து இது நல்லா, இதுவும் பார்க்க நல்லா அழகாக வித்தியாசமாக இருக்குது.
ஆ, இதில் அஞ்சு வகையான சாமான்கள் இருக்குது. ஆ,
இதில் பார்த்தீங்கன்னா இப்படி வந்து ஏராளமான கிரைண்டர் இருக்குது. இதுவும் நல்லா வித்தியாசமாக இருக்குது. கோஃபி.
இது கோபி கிரைண்டர்.
ரைட் ரைட். பார்க்க நல்லா இருக்குது. பாருங்க, ஒரு ஸ்டார்ன்ற வின்னிங் ஸ்டார். இந்த வின்னிங் ஸ்டார் நல்ல ப்ராடக்ட், நிறைய சாமான் அடிக்கிறாங்கண்ணே.
நிறைய ஐடியா தரமான சாமான் தான் அடிப்பாங்க அவங்க.
ம் ம் ரைட் ரைட். நல்லா யுனிக்கான மின் கேத்தல் இருக்குது.
ஆ, இதுவும் சேப்ப லோ ப்ரைஸ் தான்.
ஆ இது என்ன மாதிரி? ஆ இது விசில் அடிக்குவேண்ணே?
ஆ, விசில் கேட்டில். ஆமாம் ஆமாம்.
தண்ணி வச்சோன்னா விசில் அடிக்கும். ம் ம்
இதில் இவ்வளோ ஐட்டம் இருக்குது, 13 ஐட்டம் இருக்குது. இவ்வளோ வந்து நீங்கள் என்ன எவ்வளோ நினைக்கிறீங்க சார்? 200 தான் நினைப்பீங்க. ஆனால் எங்கள்கிட்ட வந்து எங்களை சீப்பு தான், விலை குறைஞ்சது, விலை வச்சு தருவோம் நாங்கள்.
ஆமாம் போல 13 பீஸ் என்ன? ம் உங்களுக்கு தேவையான 13 பார்ட்ஸ் இதில் வருது.
13 பீஸு.
கிச்சன் தேவையான 13 கரண்டி, முட்டை பொரிக்கிறதுக்கு இது இப்படி எல்லாமே இருக்குது. பார்த்தீங்கன்னா எல்லாம் இது விலை பார்த்தீங்கன்னா
அப்பஞ்சு எல்லாம் இதில் 10 ரூபா டிஸ்கவுண்ட் இருக்கு.
ஓகே ஓகே. இது இந்த விலை பார்த்தீங்கன்னா 4750 ரூபா.
10 ரூபா டிஸ்கவுண்ட். எங்கே டிஸ்கவுண்ட் டிஸ்கவுண்ட்.
இதுக்கு ரொம்ப டிஸ்கவுண்ட்லாம் இருக்குது. 10% டிஸ்கவுண்ட் இருக்குது. அது உங்களுக்கு போன முறை காட்டிப்பேன். நல்ல ஒரு அழகான இருப்பாங்க. அந்த கத்தி ஸ்டாண்டும் கத்தியும் இருக்குது. 5 விதமான கத்தி இருக்குது, 7 அப்படி ஒரு பீஸ் எல்லாம் இருக்குது. பார்க்க இதெல்லாம் வச்சாலே சும்மா கிச்சனுக்கு நல்ல வடிவத்தான் இருக்கும்.
ஏன் இதில் வந்து இது இருக்குது, அதாவது
ஹீட்டர்
ஹீட்டர், வாட்டர் ஹீட்டர் இருக்குது. மறு இந்த phone accessory, phone charger, phone power bank எல்லாம் இருக்குது.
எல்லாமே இருக்குண்ணே.
நீங்கள் யாழ்ப்பாணத்தில் எங்கேயும் இல்லாத விலைக்கு நாங்கள் சாமான் தருவோம்.
மற்ற வித்தியாசம் இது பார்த்தீங்கன்னா டபுள் யூஎஸ்பி அடிக்கக்கூடிய மாதிரிலாம் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
2.4 ஸ்பீடு என்ன?
ஆ ஆ.
ஆ ம்
மாதிரி கேபிள் எல்லாம் குறைஞ்சது இவங்க ஒரு 800 900 அப்படி தான் கேபிள் எல்லாம் விற்பாங்க.
ம்
ஆனால் எங்களோட கேபிள் வந்து 550 ரூபா அப்படி தான் விற்போம்.
ஆ ரைட்டு
ஏன்னா விலை வச்சு தான் கொடுப்போம். நாங்கள் சின்ன லாபம் வச்சு விற்கிறோம். நாங்கள் என்ன சொன்னால் மக்கள் மலிவான சாமான் எடுக்கணும்னு சொல்லி.
ரைட்டு. அது மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் இந்த கொமன் ரிமோட்லாம் இருக்குது பண்ண. இது வந்து என்ன இந்த பிராண்டுக்கு ரொம்ப ரிமோட்டா?
ஓ ஓ, TV remote.
Right right.
இது உங்களோட North Power
இது வந்து எங்களோட சொந்த கம்பெனி. நாங்கள் செய்கிறது. இது வந்து என்னென்னு சொன்னால் இப்போ மீனவ சமுதாயத்துக்கு, மீனவ நண்பர்களுக்கு வந்து இப்போ வந்து அந்த இப்போ டைவிங் பண்ணி மீன் பிடிக்கிறதோ, டைவிங் பண்ணி உள்ளுக்குள்ளே ரிசர்ச் பண்ணுறதோ, அதுக்கு வந்து ஒரு நல்லதான சாமான ஒரு இடம் இல்லை. அதான் ஹெட் வாட்ச். இதில் வந்து 100 வேட்ஸ் பவர், 100 வேட்ஸ் பவர், 12 ஒரு பேட்டரி வந்து 12 மணி தான் இருக்கும். 80 மீட்டர் அடி ஆழத்துக்கு போகும். அது தண்ணியே போகாது. சரியான 100 வேட்ஸ் பவர், மற்ற 12 வேட்ஸ் பேட்டரி வந்து 12 வேட்ஸ் வந்து ஒர்க் பண்ணும். சரியான மற்ற 340 MBS battery, 3400 MBS battery model வந்து 3 டைம் மாடல், டைம் ஒர்க் பண்ணும். இதெல்லாம் போட்டுக்கணும். எங்கள் அட்ரஸில் போட்டு நாங்கள்லாம் இம்போர்ட் பண்ணி செய்கிறது. இந்த ஐட்டம் ஓன் பிராண்ட்.
உங்களோட ஓன் பிராண்ட், உங்களோட இதே செய்யுது.
இது எங்கே இருந்தாலும் அது எங்கள் நாங்கள் தான் அந்த ஒரு துணியாக்கள்.
ரைட் ரைட்டு. யாழ்ப்பாணத்தில் இது வந்து இல்லை வேறு எதுவும் கிடைக்குதா?
நோட் எல்லா இடம், அதான் மீன்பிடி ஓரங்கள் விற்கிற இடங்களில் இந்த ஐட்டம் இருக்குது.
இருக்கலாம். ரைட் ரைட், எல்லா இடமும் இருக்கு.
பாருங்க, இதெல்லாம் இப்போ
இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு அளவு உயர்த்த கூடி பார்ட்டி புக்ஸ் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா பிஸ்டா அந்த பிராண்ட் என்ன?
பெஸ்ட்டா.
ரைட் ரைட். என்ன மாதிரி இது?
இது வந்து நாங்கள் 1,42,000 போகிறோம். இது வந்து கரோக்கி மாயும் பாவிக்கலாம். ரெண்டு பேட்டரி சரியான சவுண்டாக இருக்குது.
சவுண்டெல்லாம் போகிற லெவல் குவாலிட்டி ஆகும். நான் பாக்ஸை பார்க்கவே விளங்குது.
இது வெடிங்களுக்கு தான் பாவிக்கிறது.
ரைட்,
நார்மல் வீடுகளுக்கு பாவிச்சா அது 1 லட்சம் பேஸ்.
கூட இதாக இருக்குது. ம் ம் இது நம்மளா டேரெக்டாக கரண்டில் மட்டும்தான் சார்ஜ் போட்டு மட்டும்தான்.
ஆமாம் ஆமாம், கரண்டில் ஆமாம்
ஓகே, அது மாதிரி இதுக்கெல்லாம் மைக்கெல்லாம் இருக்கா?
இருக்கு. ஆமாம்,
ஆ ரைட் ரைட். இது என்ன மாதிரி இது?
இது வந்து சேம் ரெண்டு ஒன்று தான், ரெண்டு ஒன்றா தான் தருவோம் நாங்கள்.
சரி சரி, ஓகே ஓகே.
அதே மாதிரி ஒரே மாதிரி அந்த ப்ரைஸ் வரும்.
ஓகே, ரெண்டு ஒரே செட் தான், வேறு லெவலாக இருக்கும் குவாலிட்டி.
ஓ, சத்தம் இருக்கிற பயங்கரமாக.
ம் ம் அது மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு இது இருக்குது. இது வந்து என்ன பிராண்ட்?
இனோவேக்ஸ்
Innovation. Right right right.
இதுவும் சேம் தான்.
சரி, அது மாதிரி இங்கே இன்னும் ஒரு சின்ன இது ஒன்று இருக்குது.
இது வந்து அஸ்ட்ரோ உண்டு.
ம்
அஸ்ட்ரோ வந்து அப்படி தான். இது வந்து கடை சர்வீஸுக்கு ஆரம் பெருசு.
ஆ
சரியான சவுண்ட்.
ம்
விலை வந்து 57,300 ரூபா ப்ரைஸ்.
ரைட் ரைட்
டிஸ்கவுண்ட் தருவோம் நாங்கள்.
ரைட்.
இந்த பேட்டரி நான் வந்து சொல்லிட்டு பண்ணாங்க உங்களுக்கு.
ஓகே,
இந்த தொசிபா பேட்டரி, இந்த ஏபிசி பேட்டரி எல்லாம் ஸ்ரீலங்காவில் நோத்துக்கு இன்ட்ரடியூஸ் பண்ண நான் தான்.
ஆமாம், இன்ட்ரடியூஸ் பண்ணது. ம்
எங்களோட கம்பெனி தான் இன்ட்ரடியூஸ் பண்ணது. ஃபஸ்ட் டைம் சரியாக கஷ்டப்பட்டாங்க. ஆனால் தொசிபா பிராண்டட் சாமான். அதே மாதிரி ஏபிசி வந்து இந்தோனேசியாவில், இது பேட்டரிகளுக்கு பேர் போன நாடு வந்து இந்தோனேசியா. இந்தோனேசியா வந்து ஓன் கம்பெனி.
ஆ ஆ
அதே பேட்டரி தோசிபா ஏபிசின்னு சொல்லி இந்த ஏபிசி வந்து முதல் முதல் நோத்துக்கு பழக்கி எடுத்து நாங்கள் இப்போ வியாபாரம் அமோகமாக போகுது. இந்த பேட்டரி ஏபிசி, இந்த டிசைஸ் பேட்டரி வந்து மீனவ சமுதாயத்துக்கு சரியான விரும்பி கேட்பாங்க அந்த பேட்டரியை. அந்த பிராண்டட் சாமான். நாங்கள்லாம் ஏஜென்ட், எங்களோட குல ஏஜென்ட் வந்து இந்த சாமானை சப்ளை பண்ணுறது.
இது என்ன சாமான்?
இது வந்து அந்த ஒரு நிறுவனங்கள் எங்கள் கல்யாண மண்டபங்களோ அதில் பல்பை போட்டு
இதில் பார்த்தீங்கன்னா இந்த டிவி வாங்கினா, இதில் பார்த்தீங்கன்னா 32 இன்ச்சு டிவி வாங்கினீங்கன்னா ஒரு டபுள் பர்னர் கேஸ் குக்கர், ஒரு ஸ்டாண்ட் ஃபேன் அல்லது வோல் ஃபேன், அது உங்களோட விருப்பம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மின் கேத்தில் இவ்வளவு வந்து இலவசமாக கிடைச்சிட்டு இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு, வாஷிங் மிஷினுக்கு எல்லாத்துக்குமே வந்து பல்வேறு இலவசங்களாக தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு உங்களுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
அதாவது உரும்புராய் சந்திக்கு தானே, உரும்பிராய் சந்திக்கும் உரும்பிராய் பெட்ரோல் செட்டுக்கும் இடையில இருக்குது. அதாவது ஒஸ்காலேனுக்கு அருகில் இருக்குது. எங்களோட கடைக்கு பக்கத்தில் ஒரு புடவை கடை இருக்குது. பழைய பஸ் ஸ்டாண்ட், பழைய பஸ் ஹோல்டு ஒன்று இருக்குது.
பஸ் ஹோல்டு ஒன்று.
அந்த ஹோல்டுக்கு பின்னால் இருக்குது.
ரைட். இந்த ஆஃபர் வந்து எத்தனை நாளைக்கு இருக்கும்?
அதாவது இதை தொடர்ந்து கொடுக்கல, அதை கொடுத்தா வணிக வியாபாரத்துக்கு அழகில்லை, நாங்கள் போக முடியாது.
கடையை மூடி போக வேண்டிய.
அதனால் நாங்கள் அந்த வருஷம் முடியும் வரைக்கும், எங்களோட வருஷ பிறப்பு நாங்கள் கைவிசம் கொடுப்போம் இல்லை, அது வரைக்கும் இந்த ஆஃபரை கொடுப்போம்.
ஆமாம், உங்களுக்கு வந்து ஒரு கைவிசோட சலுகையாக வந்து இவ்வளோ ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துருக்கீங்க.
ஓ ஓ மக்களுக்கு சேவை செய்ய வேணும். அதாவது நான் எனக்கு ஒரு உள்நோக்கம் இருக்குது. என்ன காரணம்னா, இந்த கடை புதுசு, மக்களுக்கு நிறைய கடைகள் தெரியாது.
ம்
அதனால தான் இந்த ஆஃபரை நான் கொடுத்து மக்களை அறிமுகப்படுத்தினுடைய. மற்றபடி இது ஒரு சேவை என்றும் சொல்லிடாது. இது ஒரு இதை நான் ஒரு அறிமுகப்படுத்துறதா இந்த ஆஃபரை கொடுக்க முடியும். நான் வேறு ஒன்றும் இல்லையா.
ரைட், ஓகே. உங்களுக்கு வந்து ஒரு வாட்ஸ்அப்பில் சொன்னீங்கன்னா இந்த ஆஃபரை பற்றி மேலதிக விவரங்கள் அறிஞ்சு கொள்ளலாம், ஸ்டொக் இருக்கணும் அறிஞ்சு கொள்ளலாம்.
ஆமாம், 070 505 4 தரம் 6. அதாவது 070 505 6666 என்னும் இலக்கத்துக்கு தொடர்பு கொண்டால் மேலதிக விவரங்கள் அறிய முடியும்.
மேலதிக விவரங்கள் அறிய முடியும். ரைட், ஓகே, நன்றி. இது போல் இன்னும் ஒரு ஆஃபர் வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய்.